கர்த்தர் திருத்தட்டும், முடிஞ்சிடுச்சு. பாஸ்டர்கிட்ட வரோம், ஐயா இது போல விஷயம் வேண்டாம், நீங்கள் பேசாதீங்க, அல்லது பேசுங்க, மன்னிப்பு கேளுங்க, அல்லது மன்னிப்பு கொடுங்க. நான் கேட்குறேன், ஆனால் என் வைராக்கியத்தை வச்சுட்டே போகிறேன். அந்த வைராக்கியம் தேவனுக்கும் எனக்கும், அந்த தேவ ஆலோசனைக்கும் எனக்கும் அந்த மாம்சீக வைராக்கியமும் பெருமையும் பொறாமையும் இச்சையோ எரிச்சலோ ஏதோ ஒரு நடுவில் இருக்கு பார்த்தீங்களா, அது விக்கிரகம் தான். ஏதோ ஒரு வேளாங்கண்ணி வச்சு அந்த தேர் பிடிச்சி இழுத்துட்டு போகிறதா விக்கிரகமா? யோசித்து பாருங்க. ஆவிக்குரிய சபையில் இருக்கிற நாம தேவனுடைய ஆலோசனையை கேட்டும் அந்த தேவ ஆலோசனையை நம்ம பார்க்காம நடக்காதபடிக்கு உள்ள ஒன்று நடுவில் ஒரு ஒரு ஸ்கிரீன் போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இடையில மகிமைப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா. என் வைராக்கியம் என்ன இருந்தாலும் நான் நான் யார், என் குடும்பம் என்ன, என் வை எல்லாமே விக்கிரகம் தான். இப்படிப்பட்ட ஜனங்களும் உண்டு, சபையில உண்டு, சபைகளில் உண்டு, கிறிஸ்தவ ஜனங்கள்ல உண்டு. ஆனால் தேவனை அறிந்து ஆண்டவருடைய பிள்ளையான பிறகு பரிசுத்தவான்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள், அது மனைவி கூட சொல்லலாம், அந்த ஆலோசனை கேட்கணும். அவங்க என்னங்க கரெக்டாக தானே செஞ்சாங்க, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க, அவங்க என்ன தப்பு, எல்லாம் கரெக்ட் தான் இல்லையா? நம்ம பிள்ளைங்களா இருந்தாலும் நம்ம வீட்டாளாக இருந்தாலும் சரி, யாரா தப்புனா தப்பு தான், சரிங்களா? மற்றவன் செய்யும் பாவத்தோடு நீ உடன்படாதேன்னு சொல்லு, உன்னை சுத்தவனாய் காத்துக்கொள் bible சொல்லுது. ஜாக்கிரதையா இருக்கணும். யோபு தன் பிள்ளைகளுக்கு விட்டு வெளியே தனியாக இருந்தனால்தான் அந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்து மீண்டும் பெற்றுக்கொண்டார். ஏன் அப்போ அவர் பிள்ளைகளோட சேர்ந்துருந்தா அவர் வாழ்க்கையே வரலாறே காணாமல் போயிட்டு இருக்குமே. யோசிச்சு பாருங்க.